வசிஷ்டாச்சாரியர் ஏற்கனவே திரௌபதிக்கு ஒரு உபதேசம் பண்ணார். மகத்யாபதி சம்பிராப்தே ஸ்மர்த்தவ்யோ பகவான் ஹரிஹி. பெரிய ஆபத்து வந்ததுன்னால் உடனே நன்னா தீர்க்கமா பகவான் ஹரியை நினைத்துக்கொள், பிரார்த்தித்துக்கொள் இப்படின்னு வசிஷ்டாச்சாரியர் உபதேசம் பண்ணார். அதனாலதான் அவ என்ன பண்ணிருக்கா பாருங்க, பக்கத்துல 5 கணவன்கள் நின்றுட்டு இருக்கா மொத்த பேரும். துச்சாசனன் துகில பிடித்து உரிகிறான். இத்தனை 5 பேரும் பெரிய வீரர்கள், மகாரதிகள். அப்ப இவர்களை கேட்காம எங்கேயோ இருக்கிற பகவானை ஏன் கூப்பிடுறாவோ? துவாரகையில இருக்கிற கண்ணனே நீ தான் என்னை ரட்சிக்கணும் சரணம்னு கேட்கிறாளே, பக்கத்துல இருக்கிற கண் கண்ட கணவன் தெரியல. அப்ப இவர்களை விட்டுட்டு ஏன் கண்ணனை கூப்பிடுறாள்னால், பெரும் ஆபத்து வந்திருக்கும் போது பகவானை நினைத்து அழைப்பாய் என்ன வசிட்டர் உபதேசம் பண்ணார் பாருங்க. அதை மனசுல நன்னா பதிச்சு வச்சுட்டு இருக்காவோ. இவர்கள் வம்பே இவாளால தான், ஆபத்தே இவர்களால தான். என்ன பண்றது, எங்க போய் சொல்லிக்கிறது? இப்போ ஆபத்தை போக்குறதுக்கு கணவனை கேட்கலான்னா ஆபத்தை வரவழைச்சதே இவன் தானே. அப்படி இருந்துச்சு இவனை கேட்ட பிரயோஜனம் இல்லையோ இல்லையோ. இனிமே ஆபத்தை யார் போக்குவாரோ அவர்கிட்ட கேட்கணும். எனக்கு வயத்த வலி, எனக்கு வயத்த வலி போகணும், இவரை போய் கேட்டேன், அவருக்கு முந்தா நாள்லேருந்தே வயத்த வலி, எனக்காவது இன்னிலேருந்து வயத்த வலி, அவருக்கு முந்தா நாள்லேருந்து இருந்து இவர் கேட்ட பிரயோஜனம் இல்லையோ இல்லையோ. இன்னொருத்தர்கிட்ட போனேன், ஏதோ ஒரு கடை ஒரு இடத்துல வச்சிருந்தார், அவர்கிட்ட போய் மருந்து கேட்டேன். அவர் மெதுவாக சொன்னார், நீர் முந்தா நாள் என் கடையில சாப்பிட்டுட்டு போனீர் ஞாபகம் இருக்கோ இல்லையோன்னார். ஓஹோ, தூண்டி விட்டவரே இவர் தான் போல் இருக்கு, அதனால இவரை கேட்டும் பிரயோஜனம் இல்லை. இப்போ யார் தூண்டினாரோ கேட்கக்கூடாது, என்னாட்டம் யார் வலியில தவிக்கிறாளோ கேட்கக்கூடாது. யாரை கேட்கணும்? வலியில தவிக்காம வலியை போக்குற சக்தி இருக்கிறவனை கேட்கணும். அவனுக்கு வலி இருக்கக்கூடாது, அவனுக்கு போக்குற சக்தி இருக்கணும். அதைத்தான் வசிஷ்டர் சொல்லி கொடுத்தார். வலி இல்லாதவர் பகவான் தான், உன் வலியை போக்குற சக்தி இருக்கிறவரும் பகவான் தான். ஆபத்துன்னு வந்தது, தடங்கள் வந்ததுன்னா கவலைப்படாதே, அதை தூக்கி எறிக்கிறதுக்கு ஹனுமான பிரார்த்தி, சுதர்சனாழ்வார பிரார்த்தி, பகவானை பிரார்த்தி. தைரியம் வேணும். வாழ்க்கையில தைரியமே இல்லாத கட்டப்பட்டுன்னு இருக்க முடியாது. கட்டங்கள் வரும், நான் கட்டமே இல்லாத வாழ்ந்துட முடியும்னு சொல்லவே இல்லை. யாருக்கா இருந்தாலும் சம்சாரத்துல கட்டங்கள் இருக்கும், தாண்டித்தான் தீர வேண்டும். அது இன்னொரு ஸ்லோகம் சொல்றது, பிராரப்தம் பிராரப்தம் உத்தம ஜனாக ந பரித்யஜந்தி. ஒன்னு ஆரம்பிச்சுட்டோம்னு வச்சுங்க, உத்தமர்களா இருக்கிறவர்கள் அதை கைவிடவே மாட்டார்கள்ங்கிறது. இது.